அனைவருக்கும் வணக்கம். இந்த பச்சரிசி மாவை வச்சு idiyappam செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு பிசைய தண்ணி சுட வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாவு எடுத்துக்கலாம். போதுமான அளவு மாவு எடுத்தாச்சு. தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கிண்டிக்கலாம். வெந்நீர் நல்லா கொதிச்சுட்டு இறக்கிக்கலாம். எடுத்து வச்சுக்கிற மாவுல வெந்நீர் ஊற்றி கிண்டிக்கலாம். இடியப்பத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு இனிப்பு சட்னி செஞ்சுக்கலாம். திருவி வச்சிருக்கிற தேங்காய், அது கூட சீனி, அது கூட 2-3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு நல்லா வெந்துருச்சு, பிசைஞ்சிக்கலாம். மாவை அள்ளி அச்சில் வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். idiyappam வந்துட்டு இறக்கிக்கலாம். இனிப்பு சட்னி ஊற்றிக்கலாம். இது மாதிரி idiyappam நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள்.